வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது இபிஎஸ் எதிர்க்கட்சி தலைவராக கூட வர முடியாத அளவிற்கு வேலை செய்வோம் டிடிவி தினகரன். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக முடியாதபடி செய்தோம். இந்த முறை எதிர்க்கட்சி தலைவர் ஆவதற்கு கூட முடியாத அளவிற்கு அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் செயல்படும் என அமமுக தலைவர் டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார்னே சொல்லலாம். திருவாரூர் மாவட்டம் குடவாசல் தனியார் அரங்கில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் டிடிவி தினகரன் தலைமையில் நன்னிலம் சட்டமன்ற தொகுதி கூட்டம் நடைபெற்றதுன்னே சொல்லலாம். இந்த கூட்டத்திற்கு பிரச்சார வாகனத்தில் வருகை தந்த டிடிவி தினகரனுக்கு மாவட்ட செயலாளர் எஸ். காமராஜ் உற்சாக வரவேற்பு அளித்தார்னே சொல்லலாம். தொடர்ந்து நடைபெற்ற கூட்டத்தில் பேசிய டிடிவி தினகரன், வரும் சட்டமன்ற தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்துடன் உள்ள கூட்டணியே வெற்றி பெறும் என்றும், கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக முடியாதபடி செய்தோம். இந்த முறை எதிர்க்கட்சி தலைவர் ஆவதற்கு கூட முடியாத அளவிற்கு அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் செயல்படும் என்றும், இதன் முன்னோட்டமாக நன்னிலம் சட்டமன்ற தொகுதியில் நமது வேட்பாளர் வெற்றி பெற பாடுபடுவோம் என்றும், கடந்த முறை அதிமுக சின்னம் மற்றும் எத்தனை கோடி கொடுத்தும் வெறும் 2000 வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னாள் அமைச்சர் காமராஜ் மட்டுமே வெற்றி பெற்றார். இந்த முறை எவ்வளவு பணத்தை அடித்தாலும் நாம் வெற்றி பெறுவோம். நான் சூசகமாக சொல்கிறேன், நாம் வெற்றி பெறுவோம் என்றார். வரும் 2026 தேர்தலில் இபிஎஸ்ஐ வீழ்த்தாமல் அமமுக ஓயாது என அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்துள்ளார்னே சொல்லலாம். மேலும் கரூரில் நடந்தது விபத்தாக இருந்தாலும் விஜய் தார்மீக பொறுப்பு ஏற்றிருக்க வேண்டும். ஒரு கட்சி நடத்தும் நிகழ்ச்சியில் ஏதாவது அசம்பாவிதம் நடந்தால் அந்த கட்சிதான் தார்மீக பொறுப்பு ஏற்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்னே சொல்லலாம். தனது தொண்டர்கள் மக்களின் ஆதரவை இழந்த தனி ஒரு நபரான டிடிவி தினகரனின் கருத்தை யாரும் பொருட்படுத்த மாட்டார்கள். தன்னிலை மறந்து தனிநபர் தாக்குதல் செய்கிறார். 2026 தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி வெற்றி பெற்று ஆட்சியை அமைப்பார் என ஆர்.பி. உதயகுமார் தெரிவித்துள்ளார்னே சொல்லலாம். இதேபோல தொகுதிகளில் பரப்புரை மேற்கொண்ட எடப்பாடி பழனிசாமி அப்போது ஒரு தொலைக்காட்சி பேட்டியில் அண்ணன் ஓபிஎஸ் குறித்து கேட்டபோது காலம் கடந்து விட்டது என பதிலளிக்கிறார். அதனை கலாய்க்கும் வகையில் இவர் பெரிய திருவள்ளுவர் காலம் முடிந்து விட்டதாம் என தினகரன் கிண்டல் செய்தார். எம்ஜிஆர் சிலை திறப்பு விழா நிகழ்ச்சிக்கு சென்ற எடப்பாடி பழனிசாமிக்கு எம்ஜிஆர் என தெளிவாக கூட பேச தெரியவில்லை. பாமர மக்கள் கூட தெளிவாக எம்ஜிஆர் என தான் சொல்வார்கள். ஆனால் இவர் எம்ஜார் என்று பேசி வருகிறார் என்று கூறியிருந்தார். இது போன்ற தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும்.